வெண்ணிலவும் பொன்னி நதியும் கண்ணியின் துணையின்றி என்ன சுகம் இங்கு படைக்கும், பெண்மையின் சுகமன்றி சந்தனமும் சங்க தமிழும் பொங்கிடும் வசந்தமும் சிந்தி வரும் பொங்கும் அமுதம் தங்கிடும் குமுதமும் கன்னி மகள் அருகே இருந்தால் சுவைக்கும், கன்னி துணை இழந்தால் முழுதும் கசக்கும், விழியினில் மொழியினில் நடையினில் உடையின் அதிசய சுகம் தரும் அணங்கிவள் பிறப்பிதுதான். மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ, எண்ணம் கன்னி பாவை இன்றி ஏழு ஸ்வரம் தான் பாடுமோ. சார் என்ன சார் சொல்ல வரீங்க? இந்த வாய்ஸை கேட்கவே முடியல சார். இல்லைங்க, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்கேன்னா, இந்த வாய்ஸை நல்லா, அதாவது என்னுடைய உச்ச உச்சரிப்பு வாய்ஸு அத்தனை நல்லா இருக்கணுக்காக சுருதி என்ற சருதி வர்மத்தை இயக்குவதற்காக ஆரம்பிச்சிருக்கேன். இது என்ன சார் புதுசாக சொல்கிறீங்கன்னா, ஆமாங்க, அதுக்கு ஒரு வர்மம் இருக்குது. நீங்கள் நல்ல பாடல ஆசிரியரை பாட பாடணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, நீங்கள் பாத்ரூம் சிங்கராக இருங்க, இல்லைன்னா பெஸ்ட்டு ப்ரொஃபஷனல் சிங்கராக இருங்க, உங்களுடைய வாய்ஸ் கொஞ்சம் நல்லா ஃபைன் டியூன் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது அழகாக வேலை செய்யும். இல்லை சார் நான் வந்துட்டு பேசி இம்ப்ரெஸ் பண்ணணும் சிலரை, ஆ வாங்க மார்க்கெட்டிங்கா இல்லாட்டினா கோச்சா, நாலு பேர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மார்க்கெட்டிங்கில் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவா, நாலு பேர் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா, யாராக இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா உங்கள் voice it should be beautiful, ரொம்ப அழகாக இருக்கணும். எந்த நேரத்தில் எப்படி வார்த்தைகளை கரெக்டாக பேசணுன்றதுக்கான ஒரு நியதி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு வார்த்தை பேசுகிறப்ப வந்துட்டு உங்களுடைய வாய்ஸ் பியூட்டிஃபுல் வாய்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ஸை கொண்டாதான். ஹலோ என்ன சொல்கிறீங்க, அலா என்ன சொல், ஸோ அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த ரஃப் வாய்ஸ், ஹார்ஸ் வாய்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வாய்ஸ் இல்லாமல் ஹலோ how are you சொல்லக்கூடிய ஒரு பிளெண்டட் வாய்ஸ் வேணும்னா இது நிஜமாகவே வேலை செய்யுங்க. சுருதி வர்மம் என்ற சருதி வர்மம். இது பார்த்தீங்கன்னா சுருதி, சருதி, சரிதி வர்மம் என பல பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இன்னொன்று சுருதி என்றால் செவி என்றும் இசையொலி என்றும் பொருள் உண்டு, ரெண்டுமே உண்டு. ஓகே, வர்மத்தில் தாக்குதல் ஏற்படும் போது காதில் பாதிப்புகள் ஏற்படும், தலை சுற்றல் ஓகே தோன்றும். இதனால் இவ்வர்மத்தின் இப்பெயர் இருந்திருக்கலாம்னு சில புத்தகங்கள் சொல்லுது. ஓகேங்களா. இருப்பிடம்னு பார்த்தீங்கன்னா தானான உச்சி உச்சியிலிருந்து எட்டு விரல் கீழே சருதி வரும். எட்டு விரல்னா உச்சி வர்மத்தில் எட்டு விரல் கீழே, நாலு நாலு வச்சுன்னு இங்கே இருக்கும். இந்த ரெண்டு இடத்துல எலும்பு கொஞ்சம் குண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கும் சருதி வர்மம். ஓகேங்களா. உச்சியிலேருந்து நாலு நாலு பார்த்தீங்கன்னா எட்டு விரல். ஓகே, இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கொண்டை கொல்லி, அதான் சொல்லுவோம். உச்சியிலேருந்து எண் விரல் கீழே, எட்டு விரல் கீழேன்னு சொல்லுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த காது மடலுக்கு மே நாலு விரல் மேலே வச்சு நேர் கோடு போட்டிங்கன்னா இந்த எலும்பு தெரியும் உங்களுக்கு, அந்த இடத்துல இருக்குங்க. அழகான வர்மம் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தாலும் தொட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ரெண்டு இங்கே இருக்கும், கொம்பு முளைக்கிற மாதிரியான ஒரு ரெண்டு எலும்பு குண்டா இருக்கு அந்த இடம் தாங்க. சரிங்களா? இது என்னன்னா விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, சீருங்கொல்லின்னு நாலு இறைக்கு கீழ் பிடரி வர்மம் என்றும் நாலு இறைக்கு மேல் பக்கவாட்டில் சுருதி வர்மம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இருக்கிற இடத்தை பத்தி சொல்லுது. ஓகே, புறந்தலைக்கு பக்கவாட்டில் உள்ளது. பெஸ்ட். ஓகேவா? தானான சருதி வர்மம் குணம் ஏதெனில் தலை உருண்டு பனி குளிர்ந்து அடிக்கும் பாரு. என்னென்ன ஆகும்னா சருதி வர்மத்தில் ஏற்பட்ட தலை உருட்டுமா, சுரம் சொல்லக்கூடிய பனி, பனின்றது சுரம், கன்னியாகுமரி பாஷையில் பனின்னா சுரம். ஓகே, குளிர் வகை கான் வாய் பிதற்றும், பேசுகிற வார்த்தைகள் முழுமையாக வராது, அது தத்தி தத்தி வரும். ஓகே, தலை பிதற்றும்னு சொல்லுறாங்க, தலை உருட்டும், சல இது மாதிரி நிறைய உண்டு. ஆனால் இதை நல்லதுக்கு பயன்படுத்தணும்னா வாய்ஸ், உங்களுடைய நல்ல ஒரு உச்சரிப்போ இல்லாட்டினா நல்ல ஒரு வாய்ஸ், உச்சரிப்புன்றதோட நல்ல வாய்ஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கு என்ன ஒன்றும் இல்லைங்க, இந்த உள்ளங்கை ரெண்டத்தை வச்சுட்டு இந்த இடத்துல வச்சுட்டு இந்த உள் சுழற்சி பண்ணணும். பண்ணுறப்ப எந்த வார்த்தை உங்களுக்கு சரியா வரலையோ அதை செஞ்சுக்கிட்டே பண்ணலாம். ஆகாரம் வரல, இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு ஒரு வார்த்தை வரலன்னு சொல்லலாம், அந்த வார்த்தையை சொல்லி இல்லைன்னா அந்த முழு சொல்லை முழுசா சொல்லி கூட நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் இதை இயக்குனீங்கன்னா அது கொஞ்சம் மெதுவாக வரும். இன்னும் இல்லை சார் நான் வந்துட்டு ஒரு எஸ்ஏ கான்டெஸ்ட் இப்போ காம்படிஷன் போகிறேன், இது முழுமையாக வந்து நான் நினைவு வைக்க முடியாது, நல்லபடியாக சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல கையை வச்சிங்கனாலே, தலையில் கை வைக்கன்னு சொல்லுவாங்க, பட் பக்கவாட்டில் கை வச்சிங்கனாலே உங்கள் வார்த்தை வெளியே வர்றது சரிப்பட்டு ஒரு அழகான நிலையில் ஒரு வேவில் உங்களுக்கு மற்றவங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? மிக அழகான ஒரு வர்மம். இதை வந்துட்டு மருத்துவ பயன்கள் பார்த்தீங்கன்னா சருதி வர்மம் சூழுமுனை நாடியின் இணை வர்மங்களுள் ஒன்று. இது சூழுமுனை நாடி இயக்கம். சூழுமுனை நாடினாலே உங்களுக்கு எமோஷன் இந்தாட்டியும் சேர மாட்டேங்க அந்தாட்டியும் சேர மாட்டேங்க, விருப்பமும் இருக்காது வெறுப்பும் இருக்காது. அதனால் இது ஒரு நல்ல ஒரு இது வந்து சூழுமுனை நாடியில் அமைந்திருப்பதால் ரொம்ப அழகாக ஒரு வேலை செய்யும். இது வந்து இயக்கும் வாயுவின் செயல்பாட்டையும் சீர்படுத்தும். இது அதில் இயங்கும் சூழுமுனை வாயு இயங்கும் வாயுவின் செயல்பாட்டையும் சீர்படுத்தும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்ப வார்த்தை ஜாலங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் இந்த சுருதி என்ற சருதி வர்மத்தை இயக்கலாம். என்ஜாய் பண்ணிருப்பேன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதை டெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு பாடல் எங்கள் பா பாட கற்றுக்கிட்டு இருக்காங்க, கிளாஸுக்கு போயிட்டு இருக்காங்கன்னா இதை டெஸ்ட் பண்ணுங்கள். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறப்ப இதை செஞ்சீங்கன்னா போதும். இதுக்காக தனியாக தேய்ச்சிட்டு இருக்க வேண்டாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறப்ப இவங்க நல்லா அந்த இடத்துல தேய்ச்சி குளிப்பாட்டு தேய்க்கிறப்ப நல்ல ஒரு வார்த்தைகள் அவங்களை ஏதோ ஒன்று அப்படியே பாடிக்கிட்டே இருக்க சொல்லுங்கள். அந்த இடத்துல நல்லா தேய்ச்சிட்டு குளிப்பாட்டுங்க பாருங்கள். It is the best therapy. நீங்கள் கூட பாத்ரூம் சிங்கராக இருந்தீங்கன்னா, பாத்ரூம் போய் பாடுபவர்களாக இருந்தீங்கன்னா, நீங்கள் பாடிக்கிட்டே இந்த இடத்துல வந்துட்டு தலைக்கு எண்ணெய் போட்டு தேய்ச்சிட்டு குளிச்சிங்கன்னா உங்களுக்கு அழகான வார்த்தைகள் வரும். சரிங்களா? நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயத்திலும் சந்திப்போம். Thank you.